Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
தேமுதிகவுக்கான டிமாண்ட் இருக்குங்கிறது தான் பாயிண்ட். தேமுதிகவை you cannot take and granted அப்படின்னு பாயிண்ட். நாங்க வருஷம் சொல்லலை, நாங்க கட்டாயம் போடுவோம். அடுத்து
அது சரியான அணுகுமுறை. வருஷம் ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறோம்னு சொல்லிட்டோம், வருஷம் சொல்ல
கொடுக்குறாங்களா இல்லையாங்கிறது தான் கணக்கு.
இல்ல, அங்க நடந்த வார்த்தை பிரயோகங்களும் இங்க நடக்கிறதும் ஈக்குவலா
காப்பாத்துறதுன்னு தெரியல. நீங்க பாருங்க, எங்களுக்கு கொடுத்தாங்கிறத நீங்க எப்படி வார்த்தை பெருமா வச்சுங்க. திரு சுதீஷ் சொன்னதும் திருமதி பிரேமலதா சொன்னதுக்கும் திரு துரை வைகோ சொன்னதுக்கும் என்ன வித்தியாசம் நீங்க சொல்லுங்க. எடுத்து வச்சு ரெண்டும் ஃபேஸ் ஆஃப் போடுங்க உங்க சேனல்.
இல்ல சார்? இவங்க அதிமுக தன்னுடைய லெட்டர் பேட்ல அறிவிச்சதுக்கு அப்புறம் அப்படி சொல்றது சரியான
ஏன் தெரியல உங்களுக்கு? உங்களுக்கு வந்து துரை வைகோ பேசணும் காதுலயே விழ மாட்டுதே, விழ மாட்டுதே.
சார்? இல்ல சார், கூட்டணியில இருக்கோம்னு துரை வைகோ ஒத்துக்கிறாரு, பிரேமலதா ஒத்துக்க மாட்டாங்க.
That is your problem. ஆமா,
இல்ல, முதல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்புல அதையே மறுத்தார்.
இன்னைக்கு தேதிக்கு வந்து அவர் கொஞ்சம் ஒரு கவன பேசகளை சொல்லிட்டதா எனக்கு சொன்னாங்க. நாங்க அப்புறம் கேட்டபோது
கூட்டணியில இருக்க பார்ட்டிக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுத்தமா கொடுக்கலையான்னு எப்படி சார் ஒரு தலைவர் தெரியாம சொல்லுவாரு? சார், நான் அதுக்கு ஒண்ணு சொன்னேன் சார், துரை வைகோ அவர்கள் இப்பயும் நாங்க கூட்டணியில இருக்கோம்
மீறி தான் சொல்றேன். இல்ல பாஸ், நீங்க எம்பி சீட் கொடுக்குறேன்னு சொன்னீங்களாம்ல, கொடுக்கலையாம்ல அப்படின்னு யாரா ஒருத்தர் கேட்டிருக்கீங்களா திமுகல?
சார். அங்க அங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்ன பதிலே வந்து நீங்க கடந்து போறீங்க, அது தெரியாம சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்றீங்க.
யார்கிட்ட கேட்டீங்களா?
இன்னொரு முக்கியமான விஷயம், நேற்று நடந்த டெவலப்மெண்ட், அதுல நார்மலா நடக்கக்கூடிய விஷயம் தானும் ஒரு பக்கம் சொல்றாங்க. விஜயகாந்த் அவர்கள் மறைவுக்கு இரங்கல் தீர்மானம் பொதுக்குழுல திமுக பொதுக்குழு எஸ் ஜெயலலிதா அவர்களுக்கு இரங்கல் தீர்மானம் போட்டிருக்கிறாங்க.
அது ஒரு நார்மலான விஷயம்லாம் இல்ல. இல்ல இல்ல அதெல்லாம் நார்மலான விஷயம்ல. நம்ம வந்து இடம் பொருள் பார்க்கணும்.
உடனடியாக பிரேமலதா அவர்கள் நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க. அதோட சேர்ந்து அதிமுக சார்பில் ரெண்டு ராஜ்யசபா உறுப்பினர்களை அறிவிச்சிருக்கிறாங்க. அதுல தேமுதிகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுக்கப்படும் சொன்னதுக்கு கூட்டணியில இருக்கிறாங்கன்னு அதிமுக அறிவிக்குது, அதை தேமுதிக அக்செப்ட் பண்ணிக்க
தேமுதிகவுக்கான டிமாண்ட் இருக்குங்கிறது தான் பாயிண்ட். தேமுதிகவை you cannot take and granted அப்படின்னு பாயிண்ட். ஏன்னா இப்போ வந்து எல்லாருக்கும் தேவைப்படுது. திமுக தான் வந்து பழைய நிலைமையில இல்லைங்கிறத உணர்ந்துருக்கு. அதனால தான் திரு கமல்ஹாசனை உள்ள கொண்டு வருது. அதனால தான் தேமுதிக உள்ள கொண்டு வர பாக்குது. ஒருவேளை இங்கிட்டு இங்கிட்டு ஏதாவது நாலு பேர் போனாங்கன்னா பாமகவில ஒரு துண்டை போட்டு வச்சிருவோம்னு பாக்குது. ஸோ திமுகவுடைய தமிழக முதலமைச்சர் சொன்னது போல அவருக்கு அரசியல் தான் தெரியும். அதுல முழுக்க அரசியலில் வந்து அவர் ரொம்ப கிடையாது. எல்லா பக்கமும் ஒரு நல்ல குட்வில் கெஸ்டர்ஸ் கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. வெரி குட் விஷயம், அதுல வந்து ஒன்றும் சந்தேகமே இல்லை. அதே தான் ஏடிஎம்கே நான் ஏற்கனவே சொன்னது போல தமிழக முதலமைச்சர் அந்த அனுபவத்தில் இருந்தவர்னு திரு எடப்பாடி பழனிசாமி அதே இடத்துல இருந்து வந்தவர் தான். அதனால வந்து அவரும் வந்து அதுக்கு குறைஞ்சு வரல, சோட போன வரல. அதனால அவரும் வந்து கூட்டணி தொடருதுன்னு ஒரு வார்த்தையை சேர்த்து போறார். அவங்க சொல்லாத விஷயத்தை இவங்க வந்து கூட்டணி தொடருதுங்கிற நாங்க வருஷம் சொல்லலை, நாங்க கட்டாயம் போடுவோம். அடுத்து
அது சரியான அணுகுமுறை சார். வருஷம் ராஜ்யசபா சீட்டு கொடுக்குறோம்னு சொல்லிட்டோம், வருஷம் சொல்ல
கொடுக்குறாங்களா இல்லையாங்கிறது தான் கணக்கு. சரியான அணுகுமுறையான்னு கேட்டா நான் பதில் வேற சொல்றேன். துரை வைகோ சொல்றார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு தான் எம்பி சீட்டுன்னு சொன்னாங்க. அதை எழுதி கொடுத்துருங்கன்னு சொன்னபோது எழுதி கொடுக்கறது மரபல்லன்னு சொன்னாங்க. ரெண்டாவது, சரி எப்பன்னு சொன்னதுக்கு வந்து ஒன்றரை வருஷம் இருக்கனால மற்றவங்க எல்லாம் கோச்சுக்கிடுவாங்க, நம்ம வேண்டாம்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் திமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவர் பெருமக்கள் சொன்னாங்க. அவங்க எல்லாம் நாங்கள் நம்பணும்னு. அப்ப இதுல ஏதாவது மோசடி தெரியுதா உங்களுக்கு?
அப்ப அதிமுக தேமுதிக செய்தது என்னங்கிற கேள்விக்கு
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன செய்வாங்கன்னு தெரியல அடுத்ததுல.
தெரியாது, எனக்கும் தெரியாது. நானும் மதிமுக செய்யலையே, இல்லைன்னு ஆயிடுச்சே. இவராவது வந்து இருக்குன்றார். உங்களுக்கு அதிமுக வந்து இருக்கு, கூட்டணியில் இருக்கிறார்கள் சொல்றாங்க.
இல்ல, முதல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்புல அதையே மறுத்தார்.
இல்ல அது வந்து நான் ஏற்கனவே சொன்னேங்க, நான் அறிஞ்ச வரையில இப்ப அவங்க எப்படி பண்ண போறாங்கன்னு தெரியாது. அன்னைக்கு தேதிக்கு வந்து அவர் கொஞ்சம் ஒரு கவன பேசகளை சொல்லிட்டதா தான் எனக்கு சொன்னாங்க. நாங்க அப்புறம் கேட்டபோது இல்லைங்க நான் வந்து அவர் வந்து சரிதான் அவங்க சொன்ன கரெக்ட் தான், தேமுதிக எனக்கு உறுதிப்படுத்தினாங்க, ரொம்ப முக்கியமான ஆட்கள் உறுதிப்படுத்தினாங்க. இல்ல அவர் சொன்னது வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணி சொல்றாரு, அது ப்ராமிஸ் பண்ணிருக்கோமா அப்படிங்கிற ஒரு மிஸ் மேட்ச்ல சொல்லிட்டாரு. அது இருக்குது, நம்ம வந்து நம்ம அதனால நம்ம வந்து எஜிடேட் பண்ண போறது இல்லைன்னு சொல்லி அவங்க தேமுதிக அதனால தான் இப்பயும் அவங்க சைலண்டா இருக்காங்க. இன்னமும் கூட அதிமுகவோட எங்களுக்கு ஒட்டுமில்லை ஒருவன் சொல்லி எவ்வளவு நேரம் ஆகும்? ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி வரைக்கும் இன்னும் ஏன் ஏழு மாசம் அவங்க டைம் எடுக்கணும்?
இல்ல சார், ஒரு பெரிய கட்சி எங்களோட தேமுதிக கூட்டணியில இருக்குன்னு லெட்டர் பேட்ல அறிவிச்சதற்கு பிறகு கூட்டணியில இருக்கீங்களான்னு கேட்கிற கேள்விக்கு நாங்க வந்து ஏழு மாசம் கழிச்சு சொல்லுவோம்னா அது அதிமுகவை கொஞ்சம் அசிங்கப்படுத்துற மாதிரி.
எளிமையா யோசிங்க. அதுதான் சொல்ல ஒண்ணுமே இல்லை. நான் சொல்றேன், அதான் சொல்றேன், உங்களுக்கு உங்களுக்கு எம்பி சீட் கிடையாதுன்னு சொன்ன அப்புறம் கூட்டத்தில் தொடர்றாரு வைகோ. எங்களுக்கு சொன்னாங்கன்னு துரை வைகோ சொல்லிட்டாரே, அதுல உங்களுக்கு எதுவும் துரோகமோ ஒரு சொன்ன சொல் காப்பாற்றாதமோ தெரியல.
இல்ல, அங்க நடந்த வார்த்தை பிரயோகங்களும் இங்க நடக்கிறதும் ஈக்குவலா சார்?
நீங்க பாருங்க, எங்களுக்கு கொடுத்தாங்கிறத நீங்க எப்படி வார்த்தை பெருமா வச்சுக்கோங்க. திரு சுதீஷ் சொன்னதும் திருமதி பிரேமலதா சொன்னதுக்கும் திரு துரை வைகோ சொன்னதுக்கும் என்ன வித்தியாசம் நீங்க சொல்லுங்க. எடுத்து வச்சு ரெண்டும் ஃபேஸ் ஆஃப் போடுங்க உங்க சேனல்ல.
என்னன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாதிரி ஸ்டாலின் அவர்கள் வந்து நாங்க கன்ஃபார்ம் பண்ணலன்னு எங்கேயும் சொல்லல.
எங்களுக்கு வந்து நேரடியாக சொன்னார்கள். எங்களுக்கு வைகோ சொன்னது துரை வைகோ சொன்னது சொல்லுங்க, எங்க மறுத்து மறுத்துருக்காங்களா? எங்களுக்கு கொடுப்போம் சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுப்போம் சொன்னாங்க. ஒன்றரை வருஷம் இருக்கனால இப்பயே சொல்ல மாட்டோம்னு சொல்லி சொன்னாங்க. அண்ணனுக்கு போதான் மிச்சம் நாங்க நம்பணும், இவ்வளவு சொல்லியிருக்குது. திரு சுதீஷும் திருமதி பிரேமலதா சொன்னாங்க.
ஆனா அவரு நாங்க கூட்டணியில இருக்கோம்னு தெளிவா சொல்றாரு.
ஆமா, இவங்க ஜனவரியில் நாங்க சொல்லுவோன்றாங்க.
இல்ல சார், இவங்க அதிமுக தன்னுடைய லெட்டர் பேட்ல அறிவிச்சதுக்கு அப்புறம் அப்படி சொல்றது சரியான்னு
ஏன் தெரியல உங்களுக்கு? உங்களுக்கு வந்து துரை வைகோ பேசணும் காதுலயே விழ மாட்டுதே, விழ மாட்டுதே.
சார். இல்ல சார், கூட்டணியில இருக்கோம்னு துரை வைகோ ஒத்துக்கிறாரு, பிரேமலதா ஒத்துக்க மாட்டாங்க.
That is your problem. ஆமா, ஜனவரியில சொல்லுவோம் பாருங்க.
அப்ப ரெண்டுக்கும் டிஃபரன்சஸ் இருக்குல்ல.
ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் நினைக்கிறேன். ஆமா, பதினாறு தேர்தல பழம் நழுவி பால் விழுந்து, பால்ல இருந்து நழுவி வாயில விழுந்துருந்தாங்க.
பழம். எஸ் எஸ்,
என்னாச்சு? ரெண்டு பேருக்கும் இல்லாம எங்கேயோ போயிருச்சு, பழம் வந்து வேற பக்கம் போயிருச்சு. ஸோ எலெக்ஷனை பொறுத்த அளவுக்கு யாரும் திருமதி பிரேமலதா ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க, தேர்தல் தான் கூட்டணின்னு ஆயிப்போச்சு, இனிமேல் நாங்களும் அப்படி செயல்படுவோம்.
அது கோபத்தின் வெளிப்பாடு இல்லையான்னு கேக்குறேன்
அப்படிலாம் இல்ல, ஆளாளுக்கு அது கணக்கு. எல்லாரும் சரிங்க. தேர்தல் கூட்டணிங்கிறது அதிமுக கூட்டணி சொல்றாங்களா, திமுக கூட்டணி சொல்லியாது? அது எப்படி நீ கழிச்சிருவீங்களா? அந்த பக்கம் அந்த பக்கம் உங்களுக்கு அக்கௌண்ட்லேயே வராதா? எல்லா டிவி டிபேட் மட்டும் தான் உங்களுக்கு டிபேட்டா? அதுதான் பேரே வச்சீங்களா அப்படி?
சார். இல்ல சார்,
நான் நான் சொல்ல கேட்டுங்க, ஒரு ரெண்டு அதிருப்தி நீங்க பாக்குறீங்க.
இல்ல சார், ரெண்டு விஷயம்.
இந்த பக்கம் தேமுதிகவோட அதிருப்தி அது உங்களுக்கு தெரியுது, மதிமுக அதிருப்தி ஏன் உங்களுக்கு புரிய மாட்டுது?
எஸ், புரிஞ்சுக்கணும். இல்ல, இங்க நடந்த விஷயம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பிரேமலதா அவர்கள் எங்களுக்கு rajya sabha seat தரேன்னு சொன்னாங்கன்னு அவங்க வெளிப்படையா ஃபர்ஸ்ட் அறிவிக்கிறாங்க. அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட ஒண்ணுன்னா வரேன் சார், முடிச்சுட்டு அதுக்கும் வரேன்.
துரை வைகோ சொல்றாரு, வாங்க ஒன்னா வாங்க ஆர் எஸ் பாரதி.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட பிரஸ் மீட் வச்சு கேள்வி கேட்கும்போது அப்படியா அப்படிலாம் ஒண்ணும் இல்லையேங்கிறாரு.
ஆமா,
மறுபடியும் வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் பிரேமலதா அவர்களும் சுதீஷ் அவர்களும் இது அதிமுகவின் கடமை, நேரம் வரும்போது நாங்க ப்ரூஃப் பண்ணுவோம் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க.
திமுக யாரா சொன்னாங்களா துரை வைகோ? இன்னொரு பத்து நிமிஷம் கேளுங்க, இன்னும் பத்து நிமிஷம் கேளுங்க. நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன் இந்த விஷயத்துக்கு வந்து திமுக திமுக தலைமையில யாரா ஒருத்தர் பதில் சொன்னாருன்னு சொல்லுங்க.
இவ்வளவு விஷயமும் ஒரு துரை வைகோ பேச
அப்ப இது இன்சல்ட்டா நீங்க பாக்கலையா?
இல்ல நீங்க கேட்கலையா? அப்ப நீங்க வந்து கண்ண மூடிட்டு இருக்கீங்களா? திமுக ஏங்க ஒருத்தர் வந்து பாருங்க, நாங்க வந்து கூட்டணியில வந்து இருக்கிறோம், எங்களுக்கு சொன்னாங்க, சொன்ன சொல்ல மீறிட்டாங்க சொல்றாங்க.
சார், நான் அதுக்கு ஒண்ணு சொன்னேன் சார், துரை வைகோ அவர்கள் இப்பயும் நாங்க கூட்டணியில இருக்கோம்
இல்ல பாஸ், நீங்க எம்பி சீட் குடுக்கறேன்னு சொன்னீங்களாம்ல, குடுக்கலையாம்ல அப்படின்னு யாரா ஒருத்தர் கேட்டிருக்கீங்களா திமுக? இல்ல அவங்க தான் சொல்லிருக்காங்க. இப்படி பேட்டி நடந்ததா காட்டுறாங்களா? rangaraj pandey சொல்லணும் உங்க பதிவாயிருக்குமா? இது உங்க டிபேட் சேனல் எடுத்து பாருங்க, இது எங்கேயா பதிவாயிருக்கான்னு இருக்காது. இப்ப நான் சொல்றேன் பதிவாயிருச்சு, இது எங்கேயா பதிவாயிருக்கா? அண்ணன் ஆர் எஸ் பாரதி கேட்டீங்களா? டி கே இளங்கோன்னு கேட்டீங்களா?
சார். அங்க அங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்ன பதிலே வந்து நீங்க கடந்து போறீங்க, அது தெரியாம சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்றீங்க.
யார்கிட்ட கேட்டீங்களா? ஆஹ, அதுக்கப்புறம் தான் தெரியாம சொல்லியிருப்பாரு. நான் அன்னைக்கு சொன்னேன், அதனால தான் இப்போ வந்து கூட்டணி இருக்காங்கன்னு சொன்னேன். நான் உங்களுக்கு புரியுங்களா? இல்லாட்டி கிடையாது சொல்லியிருப்பாங்க.
ஒரு பெரிய பார்ட்டி கூட்டணியில இருக்க பார்ட்டிக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுத்தமா கொடுக்கலையான்னு எப்படி சார் ஒரு தலைவர் தெரியாம சொல்லுவாரு?
அதான் அது தெரியாம சொன்னலாம் நிறைய எடுத்தா சரியா இருக்காது, நல்லா இருக்காது. அது வந்து கலைஞர் அவர்களை பற்றி வைகோ அவர்கள் வாக்கு தவறி என்ன சொன்னார்னு நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் அவரே மன்னிப்பு கேட்டார், விளக்கம் கேட்டார். ஸோ அதெல்லாம் டங் ஸ்லிப் நடக்கிறது குவைட் காமன். அதெல்லாம் வந்து நீங்க அதை வந்து அப்படி ஒரு பெருசா அப்படி நடந்திருக்குமா அப்படிலாம் பேசணும்ல, யாருமே அப்படி மாதிரி சொல்லுவாங்க. அதோடைய அவர் சொன்னது நான் அன்னைக்கு அன்னைக்கு சாயந்தரமே வந்து இல்ல அவர் வந்து டங் ஸ்லிப்ல சொன்னதான் சொன்னதுக்கான அடையாளம் தான் இன்னைக்கு கூட்டணி தொடர்கிறதுங்கிறதும் எப்பங்கிறத நாங்க சொல்லலைங்கிறதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி நாங்க சொல்லுவோம், தேமுதிக சொல்லுவோம்.
புரிஞ்சுக்க முடியுது சார். ஒரு தேமுதிகவோட கூட்டணியில இருப்போம் இருக்கோம் அப்படிங்கிறத ஒரு கட்சி அறிவிக்கும் போது உடன் வந்து தேமுதிகவோட முக்கிய ரெப்ரசன்டேட்டிவ் யாராவது பிரேமலதா அவர்களோ சுதீஷ் அவர்களோ இருக்க வேண்டாமா? அவங்க பாட்டுக்கு கே பி முனுசாமி அவர்கள் அறிவிக்கிறார்.
அதெல்லாம் டெய்லி காலில் அப்படிலாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிலாம் ஒவ்வொருத்தரும் கூட பாஜக கூட்டணி அமைஞ்சு போச்சு. டெய்லி காலில் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து
முதல் டைம் அமையும் போது சொல்லணும்ல, அந்த லெட்டர் பேட் டெய்லியும் காலைல லெட்டர் பேட்ல போட மாட்டாங்கல்ல.
கூட்டணி தொடருதுன்னாரு, கூட்டணி தொடருதுன்னு சொன்னார், கூட்டணி அமைய போதுன்னு சொல்ல. அன்னைக்கு வந்து தேமுதிக அலுவலகத்துக்கே போனார் எடப்பாடி அவர்கள். போற காஞ்சில புரியுங்களா? இப்ப ரொம்ப பெருந்தன்மை அங்கேயே போனார், அவங்களுக்கே போனார், அது பிரச்சனை இல்லை. டெய்லி காலையில எந்திரிச்சு சொல்லிட்டு கூட்டணி தொடருது, கூட்டணி தொடருது, கூட்டணி தொடருதுன்னு. கூட்டணி புதுசா அமைஞ்சா அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி வருவாரு, அமித்ஷா வருவாரு. கூட்டணி தொடர்ந்தா யாரும் வரமாட்டாங்க. அது மாதிரி அவங்க அவங்களே பார்த்துட்டு இருப்பாங்க.
இல்ல, இது ஒரு வழக்கமான நடைமுறையா நான் உங்ககிட்ட கேட்கிறேன்.
ஆமா, துரை வைகோ சொன்னது போலவே வழக்கமான நடைமுறை.
ஓகே சார், மக்கள் புரிஞ்சுப்பாங்க. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.